RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை கெஸ்டா என்ட்ரி கொடுத்துக்கிற பிரியங்காவா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், தரமான சம்பவங்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா பிரியங்காவை பொறுத்தவரை கனியை ஹெட் மசாஜ் செய்ய வச்சதா இருக்கட்டும், அதே மாதிரி என்ன நீங்க தலைவியா இருந்தீங்க, அதுக்கப்புறமா பாத்ரூமுக்கு வந்துட்டீங்க, உங்களோட பதவி என்ன கீழே கீழே வந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணதா இருக்கட்டும், இது எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டலங்க. அதே நேரத்துல பாரு Diwakar இந்த ரெண்டு பேரையும் தரமா வச்சு செய்யறது எல்லாத்தையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டியிருக்கானுங்க. எப்பா Vijay Tv முதல்ல இந்த பாரு Diwakar ரெண்டு பேரையும் வெளியே தூக்கி போடுப்பா. என்ன பொறுத்தவரை அவங்க கேம் ஆடுறாங்க, அதே நேரத்துல பல இடங்கள்ல கேவலமா நடந்துகிட்டு இருக்காங்க, இல்லன்னா சொல்லல. என்னதான் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரை வெளியே தூக்கி போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா விஜய் டிவியோட ப்ராடக்டோட ஆக்கம் என்ன அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஆக்கம் கட்ட கூவையில தான் Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்பியிருக்கானுங்க. அது Kamurudin இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், இப்போ Bigg Boss வீட்டுக்குள்ள நான் கெத்து அப்படின்னு சுத்திக்கிட்டு இருக்கிற திவ்யா இருக்கட்டும், எல்லாருமே கேவலமான போட்டியாளர்கள் தான். திவ்யா எல்லாம் பாருவுக்கு மேலதாங்க. பாரு இருக்கிறதுனால திவ்யாவோட கேம் வெளியே வர மாட்டேங்குது. எல்லாருமே பாரு பண்ற தவறுகள் மட்டும்தான் போக்கஸ் பண்றாங்களே தவிர திவ்யா எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது யாரோட கண்ணுக்கு தெரியாம இருக்குதுப்பா. முதல்ல நீங்க பாரு Diwakar இந்த ரெண்டு பேரையும் வெளியே தூக்கி போட்டீங்க அப்படின்னா உங்க ப்ராடக்டோட உண்மையான முகங்கள் என்ன அப்படிங்கிறது வெளியே வந்துடும். அதுக்காக தான் சொல்றோம், எப்படியாவது பாரு திவாகரை இந்த வாரமே வெளியே அனுப்பிடுங்க. அதுக்கப்புறமா உங்களோட Vijay Tv ப்ராடக்ட் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து எப்படி இந்த ஷோவை கொண்டு போறீங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்காக நாங்களும் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. ஆமா தானங்க, ஒட்டு மொத்தமா எல்லாரும் பாரு தப்பு Diwakar தப்பு இதை மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, அவங்க ரெண்டு பேர் இல்லாம வேற எவன் கேம் ஆடுறான் அதையாவது சொல்லுங்க. எவனும் கேமும் ஆட மாட்டேங்கான், எல்லாம் நல்லவன் மாதிரி போலியா முகத்திரையோட நடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. வேற எதுவும் எனக்கு தெரியல. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே நேத்து ராத்திரி சாண்ட்ரா வந்து திவாகரை வெளுத்து வாங்கியிருப்பாங்க. இதை தான் காட்டுறாங்க. இல்ல இதுக்கு முன்னாடி சாண்ட்ராவா இருக்கட்டும் திவ்யாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே கனிக்கிட்ட உட்கார்ந்து ஏக்கா நாங்களும் அன்பு கேங்ல சேர்ந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கதை அடிச்சுட்டு தானுங்களே, அதை காட்ட வேண்டியதானே. அதுலயும் குறிப்பா கனியோட கேப்டன்சி சூப்பர் மாசா இருந்துச்சு, பாரு Diwakar தான் உங்களோட கேப்டன்சி ஒழுங்கா நடத்த விடல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களே, இதெல்லாம் போட்டு காட்ட வேண்டியதான்றா. பாக்குற மக்களுக்கு தெரியும்ல Kani எவ்வளவு கேவலமா அவங்களோட கேப்டன்சியை பயன்படுத்தினாங்க, அவங்களோட கேப்டன்சியே ஒன் சைடா தான் இருந்துச்சு, குரூப்பிசம் தான் நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்துல Vijay Tv ப்ராடக்ட் எல்லாமே ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க. இது எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டவும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல காட்டின சண்டையில சாண்ட்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட கேரக்டரை தப்பா பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற மாதிரி திவாகர்ட்ட சண்டைக்கு போறாங்க. இதுல அவங்க கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி, யாரோட கேரக்டரையும் தப்பா பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் திவாகரை பொறுத்தளவுல என்னோட பேரை இழிவுபடுத்துற மாதிரியும் என்ன மார்க் பண்ற மாதிரியும் சாண்ட்ரா பேசினாங்க, இந்த கேரக்டர் கேவலமான கேரக்டர் அப்படிங்கறத தெளிவா தான் பதிவு பண்ணாரு. அதுக்கான குறும்படங்கள் நிறையவே சோசியல் மீடியால வலம் வருது. இருந்தாலும் இந்த வீக்கெண்ட்ல Diwakar எப்படியாவது VijaySethupathi வெளுத்து வாங்கணும் அப்படிங்கறதுக்காகவே இதை ஒரு பெரிய கண்டென்ட்டா கிரியேட் பண்றாங்க. Diwakar பொறுத்தவரை பல இடங்கள்ல சொல்றாரு, எக்கா நான் உங்க கேரக்டரை சொல்லவே இல்லை, நான் வந்து என்னோட பேரை நீங்க கேலி கிண்டல் பண்ணீங்க, அதை மீன் பண்ணி தான் சொன்னனே தவிர உங்க கேரக்டர் என்னன்னையோ நீங்க எப்படிப்பட்டவங்கனையோ நீங்க யாரு அப்படிங்கறதே எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்றாரு. இந்த கான்வர்சேஷனை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நைட் நடக்குது. அந்த இடத்துல எல்லாம் சாண்ட்ராவை பொறுத்தவரை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா என்கிட்ட டைரக்டா சொல்லிருக்க வேண்டியதானே, பொது இடத்துல வந்து எதுக்கு பேசுறீங்க, பின்னாடி எதுக்கு பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காங்க சாண்ட்ரா. ஆமா தானங்க, Diwakar எந்த இடத்துல பின்னாடி பேசினாரு? அந்த இடத்துல Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே உட்கார்ந்து இருக்காங்க, அந்த இடத்துல தான் பேசினாரு, பின்னாடி எல்லாம் பேசல. பின்னாடி பேசினாரு பின்னாடி பேசினாரு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சாண்ட்ரா பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த இடத்துல Diwakar ஒண்ணுதான் சொல்றாரு, எக்கா உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல, அது மட்டும் இல்லாம எனக்கு சண்டை போடுறதுக்கும் விருப்பம் இல்ல. விஜய் சேதுபதியை பொறுத்தவரை போன வாரம் தான் சொல்லிட்டு போனாரு, எப்பா சண்டை எதுவும் போடாம ஒழுங்கா கேம் ஆடு அப்படிங்கிற மாதிரி எனக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது இந்த வாரம் நான் யாருக்கிட்டையும் சண்டை போடுறதுக்கு தயாரா இல்லை அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப Diwakar பதிவு பண்றாரு. இருந்தாலும் சாண்ட்ராவை பொறுத்தவரை என்னோட கேரக்டர் தப்பா பேசுறதுக்கு நீ யாரு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப அவங்களும் ட்ரிகர் பண்ணிட்டே இருக்கிறாங்க. உண்மையாவே சாண்ட்ரா பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ட்ரிகர் ஆச்சு. ஆனா Diwakar பொறுத்தளவுல ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துக்கு வர பிரச்சனை பொறுத்தளவுல ஒரு பொண்ணுகிட்ட ஏன்டா கை நீட்டி பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சண்டைக்கு வந்தார் அப்படின்னு சொல்லலாம். லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தா எல்லாருக்குமே தெரியும், பிரச்சனை பொறுத்தளவுல கோவத்துல கத்துற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த இடத்துல வினோத் சொல்ற அந்த இடத்துல வினோத் சொல்றாரு, என்னப்பா உன் பொண்டாட்டியும் கையை நீட்டி தான் பேசிக்கிட்டு இருந்தா, எதுக்காக Diwakar சொல்ற அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமா தானங்க, பிரச்சனை பொறுத்தளவுல ஒரு பொண்ணுகிட்ட எதுக்கு கையை நீட்டி பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாரு. அப்போ பொண்ணு கையை நீட்டி பேசலாம், ஆண் கையை நீட்டி பேசக்கூடாதா? என்னடா உங்களோட நியாயம்? புருஷனும் பொண்டாட்டியும் Bigg Boss வீட்டுக்குள்ள ஒன்னா வந்திருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க ரெண்டு பேருமே விமன் கார்டை பயன்படுத்தி ஒரு ஆளை டார்கெட் பண்ணுவீங்க. இதை பாக்குற ரசிகர்கள் வந்து சாண்ட்ரா வேற லெவல், Diwakar கதற விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் கதறிட்டு இருக்காங்க. எப்பா உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா Diwakar தான் சாண்ட்ராவை இந்த இடத்துல கதற விட்டுக்கிட்டு இருக்காரு. எதுக்காகன்னா அவரை பொறுத்தளவுல அவர் ஓப்பனா சொல்லிட்டாரு, இந்த Bigg Boss வீட்டுல எல்லாரும் கத்துறீங்க, மார்க் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறீங்க, உங்க புருஷனும் மார்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு, நீங்களுமே என்ன கேலி கிண்டல் பண்றீங்க, இந்த பேர் அசிங்கமா இருக்கு கேவலமா இருக்குன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு, கிரிஞ்சுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு, அந்த பேரால தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், Bigg Boss வீட்டுல கூட Bigg Boss எனக்கு அந்த பேரை தான் கொடுத்திருக்காரு, அப்படி இருக்கும்போது அந்த பேரை நீங்க எப்படி கேலி கிண்டல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அது நியாயமான கேள்வி அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் சாண்ட்ராவா இருக்கட்டும், திவ்யா இருக்கட்டும், பிரஜனா இருக்கட்டும், இவங்க மூணு பேரோட டார்கெட் ரெண்டே பேர் தான், Diwakar, பாரு, இந்த ரெண்டு பேர் தான். அதனாலதான் சொல்றோம் இந்த ரெண்டு பேரையும் வெளியே தூக்கி போட்டுருங்க. மீதி இருக்கிற Vijay Tv ப்ராடக்ட்லாம் எப்படி இந்த கேமை விளையாண்டு கிழிக்கிறானுங்க அப்படிங்கறத நாங்களும் பாக்குறோம். ஆமா தானேங்க, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல டைட்டில் வின்னர் பட்டத்தை அடிக்கிறதுக்கு தகுதியான ஒரு போட்டியாளர் கூட இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல அதுல Viyana வை மட்டும் ஓகே அப்படின்னு சொல்லுவேன். Viyana பொறுத்தளவுல அவங்களோட கேம் ஆடுறாங்க, அவங்களோட பேச்சுலயும் ஒரு வித தெளிவு இருக்குது. மற்றபடி எல்லாருமே கிட்டத்தட்ட அடுத்தவங்களை மார்க் பண்றாங்க, கேலி கிண்டல் பண்றாங்க, குரூப்பிசம் பண்றாங்க, இதெல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இருந்தாலும் இந்த இடத்துல Diwakar பண்ணாதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி காட்டுற மாதிரி ஒன் அவர் எபிசோட்ல காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும் சாண்ட்ரா வாண்டடா தான் இந்த பிரச்சனையை கிரியேட் பண்ணாங்க அப்படிங்கிறது. சரி, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா திவ்யா கிட்ட Viyana வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது திவ்யா, நீங்க விடிய காலமே எழுந்து உட்காந்து யாருக்கிட்டே பேசிட்டு இருக்கீங்க, எங்களோட தூக்கம் வந்து கெட்டு போகுது, இப்பெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல திவ்யா வந்து திரும்ப திரும்ப பொய் சொல்லுது. நான் அப்படி பண்ணவே இல்லை, எழுந்த உடனே நான் பாத்ரூம் போய் குளிக்க போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பொய் புழுவிட்டே இருக்குது. இந்த புழுவினிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பிரஜனா இருக்கட்டும் சாண்ட்ராவா இருக்கட்டும், ஆமா அவ எழும்பினோன்னு வெளியே போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான குறும்படமும் இப்ப ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். Viyana சொன்ன மாதிரியே திவ்யா காலையில எழுந்திருக்காங்க, அவங்க கூட சாண்ட்ராவும் பிரஜனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ இப்ப ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. அந்த வகையில வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்திருக்கிற இந்த மூணு பேருமே அன்பு கேங்குக்கு பொருத்தமான நபர்கள். இப்பவுமே சேர்ந்துட்டாங்க, கடைசி வரை சேர்ந்தே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட காட்டுறாங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை பிரஜின், Kamurudin, பிரவீன் இந்த மூணு பேருமே சேர்ந்து ஒரு பிராங்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. பிராங்க்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, வாடா Bigg Boss வீட்டுக்குள்ள போய் மல்லு கட்டுவோம், மத்தவங்க எல்லாருமே உண்மையான சண்டை அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணிட்டு சண்டையும் போடுறாங்க. சண்டையை பொறுத்தளவுல ரொம்பவே ரியாலிட்டியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, எல்லாருமே விஜய் டிவில நாடகத்துல ஹீரோவா பண்றவங்க. அப்படி இருக்கும்போது சிறப்பா நடிக்க மாட்டாங்களா? சூப்பரா நடிச்சாங்க. ஒரு கட்டத்துல பிரஜினோட மனைவி சாண்ட்ரா வந்து ஏன்பா இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி ஒப்பாரி வைக்க தொடங்கிட்டாங்க. அந்த அளவு சண்டை வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இவங்க சண்டை போடும்போது எல்லாருமே தடுக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்றாங்க. இருந்தாலும் கமருதீனை பொறுத்தளவுல ரொம்பவே ரியலா இருக்கணும் அப்படின்ட்டு பிரவீனுக்கு ஒரு அடி எல்லாம் கொடுக்குறாரு. விளையாட்டுக்கு தான் அடிச்சாரா இல்லைன்னா அவன் மேல இருக்கிற கோவத்தை தீர்த்துக்கிட்டாரா அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. ஆனா அடி பலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பிரவீன் வந்து எனக்கு அடிபட்டுருச்சு, கன்ஃபெஷன் ரூமுக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள போறாரு. உள்ள போனவர் திரும்ப வந்து பிரஜின், Kamurudin இந்த ரெண்டு பேரையும் கூட்டு போறாரு. உள்ள போனவங்க Bigg Boss என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் ஒரு பிராங்க் தான் Bigg Boss, நீங்க ஓபன் பண்ணிடாதீங்க, எல்லாருமே நம்பிட்டாங்க, இது அப்படியே இருக்கட்டும், நீங்க உண்மையை சொன்னீங்க அப்படின்னா எல்லாரும் எங்களை போட்டு வெளுத்துருவாங்க, அவங்களோட எமோஷன்ல நாங்க விளையாண்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss மன்னிப்பு எல்லாம் கேட்கறாங்க. ஆனா இப்படி இவங்க மூணு பேருமே கன்ஃபெஷன் ரூமுக்குள்ள உட்கார்ந்து இருக்கும் போது வினோத்தை பொறுத்தவரை இந்த சண்டையை பத்தி பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல திவ்யா கத்துறாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எதுக்காக நீங்க இதை பத்தி எல்லாம் பேசுறீங்க, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, இதை பத்தி எல்லாம் பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல அமித் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கெல்லாம் Red Card கொடுக்கணும், கமருதீனை பொறுத்தளவுல ஒரு நபர் அடிச்சிருக்காரு, இவனுக்கெல்லாம் Red Card கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அந்த இடத்துல சபரி வந்து இதெல்லாம் நீ பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது, அப்படிலாம் எந்த விஷயமும் நடக்கல அப்படிங்கிற மாதிரி சபரி பேசிட்டு இருக்கான். என்னங்க, வெளியே இருந்து பாக்குற நமக்கு பிராங்க் அப்படிங்கிறது தெரியும், உள்ள இருக்கிறவங்க உண்மையாவே சண்டை நடந்த மாதிரி தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நபரை இன்னொரு நபர் அடிச்சிருக்காரு, அவனுக்கு Red Card கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக சபரி, சாண்ட்ரா, திவ்யா இவங்க மூணு பேருமே முட்டு கொடுக்குறாங்க. இது எந்த விதத்துல நியாயம், எப்படி கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதே விஷயத்த திவாகரோ பார்வோ பண்ணியிருந்தாங்க அப்படின்னா Red Card கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா எங்களோட உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி போர்க்கொடி தூக்கியிருப்பாங்க. என்ன பண்ணுங்க, எல்லாருமே ஒரே குடும்பத்துல இருந்து வந்திருக்காங்க, விஜய் டிவில இருந்து வந்திருக்காங்க, அந்த பாசம் இருக்கதானே செய்யும். ஆமா தானுங்க. இப்படி இந்த சண்டை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே பெட்ரூம் ஏரியால உட்கார்ந்துருக்காங்க. டாஸ்க்குக்காக வீடு ரெடி ஆகிட்டு இருக்குது. அந்த நேரம் வந்து திவாகர் மைக்க ஒழுங்க மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இதை கேட்ட கேப்டன் வந்து மைக்க மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. அந்த நேரம் திவாகர் பக்கத்துல இருந்த பார்வை பொறுத்தளவுல மைக்கெல்லாம் மாட்டி தான் இருக்கிறாங்க, சரியா தான் மாட்டல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே திவ்யா வந்து நான் உன்கிட்ட பேசல அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. உடனே பார்வுமே நான் உன்கிட்ட தான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. திவ்யாவை பொறுத்தவரை செம இரிட்டேட் ஆயிருது. எதுக்காகன்னா திவ்யாவும் இப்போ Kani கூட சேர்ந்து அன்பு கேங்ல கூட்டணி சேர்ந்துட்டாங்க. மறுபடியும் திவாகர் பார்வு ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் Bigg Boss பொறுத்தவரை திவாகர் ஒழுங்கா மைக்க மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மறுபடியும் திவ்யா கத்துறாங்க. பாரு திரும்பவும் பதில் சொல்றாங்க. எதுக்கு இப்படி கத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே அதுக்கு திவ்யா வந்து நான் உன்கிட்ட பேசலையே, நான் திவாகர்ட்ட தானே பேசுறேன், நீ எதுக்காக பேசுற, நீ என்ன திவாகருக்கு வாயா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. உடனே பாரு வந்து ஆமா நான் திவாகருக்கு வாய் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே ட்ரிகர் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல திவ்யா வந்து ரொம்பவே ரூடா கத்துறாங்க. பக்கத்துல இருக்கிற Kani வந்து அவாய்ட் பண்ணு, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும், அப்பனாதான் இந்த Bigg Boss வீட்டுல இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷப்பாட்டில் சொல்லிட்டு இருக்குது. என்ன பொறுத்தளவுல இந்த இடத்துல பாரு பண்ணது தவறு தான், இல்லைன்னா சொல்ல. ஆனா திவ்யா உள்ள வரும்போது என்ன சொன்னாங்க, யாரு எவ்வளவு கோவப்பட்டாலும் அமைதி அதை ஹேண்டில் பண்ணணும், கோவப்படக்கூடாது, கத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்னமோ தன்னைத்தானே ஒரு புத்தர் மாதிரி காட்டிக்கிட்டாங்க திவ்யா. ஆனா பாருவுக்கு மேல அதிகமா இப்ப Bigg Boss வீட்டுக்குள்ள கத்துறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா திவ்யா தான். பாரு பண்ணா கேவலமா இருக்குன்னு சொல்ற அதே கூட்டம் வந்து திவ்யா பண்ணா மாசுன்னு சொல்லி இருக்காங்க. அது எந்த விதத்துல அப்படிங்கிறது எனக்கு புரியல. புரிஞ்சவங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே லிவிங் ஏரியால உட்கார்ந்துருக்காங்க. திவ்யாவை பொறுத்தவரை டாஸ்க் லெட்டர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தவரை Bigg Boss வீடு வந்து ஹோட்டலா மாறப்போகுது. ஆஹோ ஓஹோ ஹோட்டல் அப்படிங்கறது தான் இந்த ஹோட்டலோட பேரு. இந்த டாஸ்க்ல பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்றவங்களுக்கு கெஸ்டுகள் வந்து ஸ்டார் கொடுப்பாங்க. டாஸ்கோட இறுதியில யாருக்கிட்ட அதிக ஸ்டார் இருக்குதோ அதுல இரண்டு நபர்கள் அடுத்த வார தலைக்கான போட்டியில பங்கு பெறலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிக்கிறாரு. அந்த நேரம் திவ்யாவுக்கும் ஒரு வார்னிங் வருது. திவ்யா மைக்க ஒழுங்க மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. அந்த நேரம் பார்வை பொறுத்தளவுல திவ்யா மைக்க மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே திவ்யா என்ன சொல்றாங்க, மூடு அப்படிங்கிற மாதிரி செய்கை காட்டுறாங்க. உடனே பாரு வந்து திவ்யா இப்ப என்ன பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேட்கறாங்க. திவ்யாவை பொறுத்தளவுல பதிலே சொல்லல. என்ன திவ்யா, ஒரு டெக்கோரம் வேண்டாமா, ஒரு டீசென்சி வேணாமா, எதுக்காக இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கீங்க? ஆமாங்க, இவங்களை பொறுத்தவரை இவங்க பேசும்போது வேற யாருமே பேசக்கூடாது. அதே நேரத்துல யாரு பேசினாலும் திவ்யா இடையில பேசுவாங்க. ஏன்னா அவங்க கேப்டன் அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்லிப்பாங்க. அது மட்டும் இல்லாம யாராவது பேசினாங்க அப்படின்னா ஷட் அப் அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. இந்த இடத்துல அரோரா வந்து திவ்யா உங்களை பொறுத்தளவுல இங்க யாராவது பேசினாங்க அப்படின்னா அமைதியா இருக்க சொல்லுங்க, வாய மூடு அப்படிங்கிற மாதிரி சொல்லாதீங்க. நீங்க ஒரு ஆளை சொன்ன மாதிரி இல்ல, இருக்கிற எல்லாரையுமே சொன்ன மாதிரி இருக்குது, அதை கொஞ்சம் மாத்திக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் திவ்யா ஏத்துக்கிறாங்களா? இல்ல.
நான் பேசினவங்களை மட்டும் தான் சொன்னேன், நீங்க எதுக்காக உங்களை சொன்னேன்னு நினைச்சுக்கிறீங்க அப்படி மாதிரி சொல்றாங்க. இப்படி திவ்யாவை பொறுத்தவரை தேவையில்லாம தான் பல இடங்கள்ல வார்த்தைகளை விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன உள்ள வரும்போது நம்ம அதிகமா அட்வைஸ் பண்ணிட்டோம், கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் அப்படிங்கறதுக்காக அடக்கி வாசிச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர திவ்யா ரொம்பவே நல்லவங்களோ உத்தமங்களோ கிடையாது. பாரு விட கலீஜா இறங்கி ஆடுறவங்க தான் திவ்யா. கொஞ்சம் அடக்கி வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல பாரு சும்மா விடுவாங்களா? என்ன மூடுன்னு சொன்னல, இப்ப பேசு, எதுக்காக சொன்ன, என்ன ரியாக்ஷன் காட்டின அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேக்குறாங்க. ஓடிடுறாங்க திவ்யா, பயந்து ஓடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏமா இவ்வளவு பயப்படுற, நீ தான் தைரியமான அழைச்ச சொல்லு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே டாஸ்க்கு தயாராகிறாங்க. டாஸ்கை பொறுத்தவரை மேனேஜர் வந்து திவ்யா, அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து பாரு. Bigg Boss பொறுத்தவரை செமையா கோத்து விட்டார் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, சபரிக்கு கொடுத்திருக்கிற கேரக்டரை பார்க்கும்போது எனக்கெல்லாம் சிரிப்பு வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இன்னைக்கான டாஸ்க்ல சபரி வந்து சிலையா இருக்கணும் அப்படிங்கிறது தான். என்னப்பா உங்க ப்ராடக்டையே அமைதியா இருக்க வச்சுட்டீங்க அப்படின்னு பார்த்தோம்னா வேற ஒண்ணும் கிடையாதுங்க. சபரி உனக்கு மார்க்கெட் போச்சுப்பா, ஒழுங்கா கேம் ஆடுப்பா, எதுவுமே பண்ணாம இப்படி வாயை மூடிட்டு உட்கார்ந்தா எப்படி, உனக்கு டாஸ்க்லயே அப்படி ஒரு இடத்த கொடுக்குறோம், இனியாவது கொஞ்சம் வாயை தொற அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க சபரிக்கு அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் சபரி சிலையா இருக்கும்போது சிரிச்சிங்க அப்படின்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனக்கெல்லாம் சிரிப்பு வந்துச்சுங்க, மாற்றுக்கிறதே கிடையாது. அவரை பார்க்கும் போதெல்லாம் பல இடங்கள்ல சிரிச்சேன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுக்கு விருந்தினர்கள் வர போறாங்க, வீடையே சுத்தமா வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிளீனிங் ப்ராசஸ் எல்லாமே செமையா நடக்குது. உண்மையாவே போட்டியாளர்களை பொறுத்தளவுல ரொம்பவே சுறுசுறுப்பா டாஸ்க்னு வந்தோடனே அவங்களோட வேலைகளை சரியா பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா கெஸ்டா தீபக், Priyanga, மஞ்சரி இந்த மூணு பேருமே உள்ள வராங்க. தீபக்கை பார்த்தது ரொம்பவே ஹாப்பி அப்படின்னே சொல்லலாம். போன சீசனை பொறுத்தளவுல அவர் தான் சிறந்த கேப்டன். போன சீசன்ல மட்டும் இல்லைங்க, நடந்து முடிஞ்ச எல்லா சீசன்லயுமே பெஸ்ட் கேப்டன்சி அப்படின்னா அது தீபக்கோட கேப்டன்சி தான் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss பாராட்டியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அவரோட கேம் ரொம்பவே நேர்மையா இருந்துச்சு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி. மஞ்சரியை பொறுத்தளவுல டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். எந்த அளவு வேணாலும் இறங்கி கேம் ஆடுவாங்க, அவங்களும் உள்ள வர்றாங்க. அதே மாதிரியே Priyanga வர்றாங்க. Priyanga வை பொறுத்தளவுல விஜய் டிவியோட செல்ல பிள்ளை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்தில் அவங்க கலந்துகிட்ட அஞ்சாவது சீசன்ல அவங்க பல விதமான சூனிய வேலைகள்லாம் பண்ணாங்க. ராஜுவுக்கு எதிராக பல பேரை தூண்டி விட்டதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். என்னதான் இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு மூணு போட்டியாளர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. வந்ததுக்கு அப்புறமா அவங்கள பொறுத்தவரை எல்லாரையுமே வச்சு செய்யறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா Diwakar போட்டு பொழந்தது எல்லாமே பாக்குறதுக்கு ஃபன்னா இருந்துச்சு. அதாவது Priyanga வை பொறுத்தவரை வெளியே வாட்டர் மில்லன்ல எல்லாம் உங்க ஸ்டிக்கர் தான் ஒட்டி இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஜிம்ல கூட உங்க படத்தை தான் வச்சிருக்காங்க. அந்த அளவு நீங்க ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இவங்க சொல்றதெல்லாம் உண்மை அப்படிங்கிற மாதிரி திவாகர் சிரிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஏன்டா கோமாளி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி Diwakar Vinod இவங்க ரெண்டு பேரோட காம்போ ரொம்பவே சூப்பரா இருக்குது. அதே மாதிரி நீங்க அன்பா இருங்க, நட்பா இருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் Priyanga வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே அட்வைஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம சில பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வைக்கிறாங்க, கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுக்க வைக்கிறாங்க.
இதெல்லாமே செம ஃபன்னா போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல பிரியங்காவை பொறுத்தளவுல கனிக்கு தரமான செருப்படி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அது எதையுமே எபிசோட்ல காட்டலங்க. அதாவது கனிய அவங்களோட டோப்பா முடியெல்லாம் எடுத்து காய வைக்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஹெட் மசாஜ் பண்ண வைக்கிறாங்க. அந்த இடத்துல சொல்றாங்க, என்ன கனியக்கா தலையா இருந்து அதுக்கப்புறமா பாத்ரூமுக்கு வேலைக்கு போயிட்டீங்க, உங்களோட தரம் என்ன வர வர கீழே இறங்கிட்டே போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. இதெல்லாமே நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எதுக்காகனா கனிக்கு எதிராக தான் எவனுமே கேள்வி கேட்க மாட்டேக்கானே. இந்த இடத்துல பிரியங்கா கேட்கும் போது பிரியங்கா வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி Kamurudin ஐ தீபக்லாம் போட்டு பொளந்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது Kamurudin பாரு ரெண்டு பேருமே ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது என்னெல்லாம் சிலுமிஷங்கள் பண்றாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நாசுக்கா பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல தீபக்கை பொறுத்தளவுல திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம் அப்படிங்கிற பாட்டு பாடி கலாய்க்கிறாரு. வேற லெவல்ல மாசா இருந்துச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல பார்வை கலாய்ச்சி Bigg Boss வீடு மொத்தமா பாட்டு பாடினதெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்களாப்பா குரூப்பி சத்தா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது எப்படிங்க Bigg Boss வீட்டுக்குள்ள ரவுடித்தனத்தை பண்ணவன் இருக்கான், பெண்கள் கிட்ட கேவலமா நடந்துகிட்டவன் இருக்கான், எல்லாரையும் மார்க் பண்ணிட்டு பொறிக்கு மாதிரி சுருத்துற FJ இருக்கான், இவனை எல்லாருக்கும் சொம்பு தூக்குறீங்க, பார்வை மட்டும் எதுக்காக டார்கெட் பண்றீங்க? அதுக்காக பாரு ஒழுங்கு நீங்க யாருமே சொல்லல. பாரு கேவலமா தான் கேம் ஆடுறாங்க, அடல்ட் கண்டென்ட் பண்ணிருக்காங்க, ரொம்பவே கேவலமான போட்டியாளர் தான், அதை நாங்க ஒத்துக்கிறோம். அதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற மத்த எல்லாருமே உத்தமர்கள் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. என்ன பொறுத்தவரை பாரு வெளியே போயிட்டாங்க அப்படின்னா திட்டுறதுக்கு அடுத்த ஆள் கிடைப்பாங்கங்க. அதுக்காக தான் சொல்றேன், பார்வை முதல்ல வெளியே தூக்கி போடுங்கடா, முடிஞ்சா போடுங்கடா, அதுக்கப்புறமா உங்களோட ப்ராடக்ட் என்ன பண்றாங்க அப்படிங்கறத பார்த்துட்டு நாங்க ரிவ்யூ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உண்மையாவே பல இடங்கள்ல எனக்கு பார்க்கும்போது அவளாவது நான் கெட்டவ அப்படிங்கிறத டைரக்டா சொல்லிட்டு மோதுரா, மத்தவங்க எல்லாருமே நான் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முகமூடிக்குள்ள உட்கார்ந்துட்டு எவ்வளவு கேவலமான வேலைகள் பண்றானுங்க. இது எதையுமே கேட்கறதுக்கு எவனுமே தயாரா இல்லையே. ரிவ்யூ பண்றவனுக்கு கூட முழுசா பாருதான் தப்பு அப்படின்னு சொல்றானுங்க. மறைமுகமா இந்த நல்லவர்கள் வேடத்துல இருக்கிறவங்க பண்ற தவறுகளை யாருமே பேசுறது கிடையாது அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட வருத்தமா இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி சிறப்பு விருந்தினர்களுக்காக விக்ரம் வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்றாரு. Bigg Boss ஐயே கலாய்ச்சி ஒரு ஸ்கிரிப்ட் எல்லாம் பண்ணியிருந்தாரு, அதை இதையும் எபிசோட்ல காட்டல. அதே நேரத்துல பாரு வந்து நான் கிளாசிக் டான்ஸ் ஆட போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணாங்க, அதை காட்டியிருந்தாங்க. அந்த இடத்துல பார்வுக்கு ஜோடியா அந்த இடத்துல பிரஜின் வந்து நிக்கிறாரு. ஆனா பார்வை பொறுத்தளவுல அவங்க வந்து சிறப்பு விருந்தினர்களை பார்த்து மட்டும்தான் டான்ஸ் ஆடினாங்களே தவிர பிரஜினை கண்டுக்கவே இல்லை. இது பிரஜினுக்கு செம காண்டாயிருச்சு. நான்லாம் எவ்வளவு சிறந்த நடிகன் தெரியுமா, என்னோட வாய்ப்பை தட்டி பறிக்கிற, என்ன அசிங்கப்படுத்துற அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் தேவையில்லாத அனிப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவே அந்த இடத்துல பாரு டான்ஸ் ஆடும்போது இவர் வேணும்னே கண்டுக்க கூட கிடையாது. இவர் பாட்டுக்கு முறைச்சுக்கிட்டு ஒரு சைடுல நிக்க தான் செஞ்சாரு. படையப்பால ரஜினி நடந்த மாதிரிலாம் அவர் நடக்கல. அவரை பொறுத்தளவுல திமிரா ஒரு ஓரமா நின்னுகிட்டு இருந்தாரு. அந்த இடத்துல பாரு சரியாதான் விளையாண்டாங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. பிரச்சனை பொறுத்தளவுல நான் பெரிய மாசு, VijaySethupathi என்னோட நண்பன்டா, எனக்காக வந்து வீக்கெண்ட் எபிசோட்ல சொம்பு தூக்குவான் பாரு, பாரு அடிச்சு பொழப்பான் பாரு அப்படிங்கிற ஓவர் கான்பிடன்ட்ல பிரஜின் ஆடுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த சண்டெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சபரி கிட்ட தீபக்கா இருக்கட்டும் பிரியங்காவா இருக்கட்டும் கேக்குறாங்க, அதாவது நீங்க சிலையா இருக்கிறீங்க, உங்களுக்கு பதிலா சிலையா இருக்கணும்னா யார் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை சபரிக்கு பதிலா விக்ரம் கிட்ட சொல்ல சொல்றாங்க.
Vikram என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் நான் மட்டும் இல்ல சார், ஒட்டுமொத்த Bigg Boss வீடுமே பார்வை சிலையாக்கியிருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறது தான் கருத்தா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே கருத்தை திவ்யாவும் சொல்றாங்க. திவ்யா, எங்களுக்கு உங்களையும் சிலையா உட்கார வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பாரு வெறுப்பேத்துவாங்க, அப்ப நீங்க எப்படி அமைதியா இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கறதுல நமக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, பாரு அமைதியா இருந்தா Bigg Boss வீடே அமைதியாயிருமேப்பா. அதே கருத்தா அந்த இடத்துல பிரியங்காவா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் ரெண்டு பேருமே சொல்றாங்க. பாரு இல்லைன்னா இந்த Bigg Boss வீடே மயான அமைதியாயிருமேப்பா, நீங்க தான் எதுவுமே பண்ண மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி நேரடியாவே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எப்படிப்பா ஒரு ஆளுக்கு எதிராக பதினேழு பேரும் நிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் சிறப்பு விருந்தினர்களா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கிற Priyanga, Diwakar, மஞ்சரி மூணு பேருமே அவங்களால முடிஞ்ச அளவு கேமை சுவாரஸ்யமாக்குறாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்லை. ஆனா அதெல்லாம் பார்க்கும்போது Bigg Boss க்கு வந்த சோதனையை பாத்தீங்களாப்பா? Bigg Boss நிகழ்ச்சிக்கே ப்ரொமோஷன் பண்றதுக்காக Vijay Tv ப்ராடக்டை தொடர்ந்து உள்ள அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. வயல் காடா மூணு பேரை அனுப்புனானுங்க, சிறப்பு விருந்தினர்களா மூணு பேரை அனுப்புறானுங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? போட்டியாளர்களோட தேர்வு அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. போன சீசன்ல என்ன தப்பு பண்ணாங்களோ அதே தப்பு தான் இந்த சீசன்லயும் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஒட்டு மொத்த Vijay Tv ப்ராடக்டையும் ஒன்னா உள்ள அனுப்பியிருக்கானுங்க. இனிமேல் Vijay Tv ப்ராடக்டா இல்லாதவங்க ஒவ்வொரு ஆளா எவிட் பண்ணி வெளியே அனுப்புனானுங்க. இதை தவிர வேற எதுவும் பண்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.